கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பாக மறைந்த திமுக தலைவர் கருணாநிதியின் 97வது பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. மறைந்த திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதியின் 97வது பிறந்த நாளை நல உதவிகள் செய்ய உகந்த நாளாக மாற்றி காட்ட வேண்டும் என்று திமுகவினருக்கு மு.க. ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்திருந்தார். திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் வேண்டுகோளை ஏற்று கொரோனா விழிப்புணர்வு பிரச்சாரம், முகக்கவசம் மற்றும் கிருமி நாசினி வழங்குதல், அரிசி பருப்பு போன்ற மளிகை பொருட்கள் வழங்குதல், காய்கறிகள் வழங்குதல், வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதி உதவி செய்தல், புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு உணவு அளித்தல், நோய் தொற்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு குடும்பங்களுக்கு தேவையான உதவிகளை செய்தல் போன்ற பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை மாநகர் கிழக்கு மாவட்டம் திமுக சார்பாக திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதியின் 97வது பிறந்த நாளை முன்னிட்டு உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கினர். மேலும் சிங்காநல்லூர் பகுதி சார்பாக 63வது வார்டு கரும்புக்கடை பகுதியில் 500க்கும் மேற்பட்டோருக்கு சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளருமான கார்த்திக் ஏழை மக்களுக்கு அரிசி மற்றும் காய்கறி உணவுப் பொருட்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சிங்காநல்லூர் பகுதி பொறுப்பாளர் எஸ்.எம். சாமி, 63வது வார்டு பொறுப்பாளர் மனோகரன், கட்சி நிர்வாகிகள் குமரேசன், தொண்டரணி கண்ணன், சாந்தாமணி, வட்டச் செயலாளர் அன்பு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.